Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான கோழி ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள்: பட்டை, லவங்கம், கிராம்பு, இஞ்சி பூண்டு இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. lemon ஒரு ஃபுல் lemon, onion 2, பச்சை மிளகா 2, தக்காளி சின்னது 2. கோழி இது வந்து 250 கிராம். இது வந்து பிராய்லர் கோழி தான். இந்த மாதிரி எலும்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கோழி எல்லாமே வதக்கிட்டு போட போகிறதில்ல, குக்கரில் அப்படியே போட்டு வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு chicken சேர்த்துக்கோங்க. onion, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, தக்காளி, பட்டை, லவங்கம், கிராம்பு, மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள், தக்காளி 2 சின்ன சின்னது. தக்காளி வந்து onion விட கொஞ்சம் நிறைய எடுங்க. தண்ணி வந்து இது வந்து 250 கிராம் தான். அதனால் நான் வந்து 3லேருந்து 4 கிளாஸ் வரைக்கும் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ மூடிட்டு இது ஒரு 6 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இதுவே மட்டன் அப்படின்னா ஒரு 10 விசில் வரைக்கும் வைக்க வேண்டியிருக்கும். சிக்கனுங்கிறதுனால 5லேருந்து 6 விசில் வரைக்கும் போதும். இப்போ 6 விசில் வந்துடுச்சு. இப்போது நல்லா chicken வந்திருக்கு, ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மிளகு சீரகம் பவுடர். மிளகு மட்டும் இல்லாமல் சீரகம் கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது வந்து 4 கிளாஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஆஃப் lemon மட்டும் இதில் இப்போது பிழிஞ்சு விட்டுறேன். ரசத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. இப்போ கலக்கிட்டு சூடாக சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான chicken rasam ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பிராய்லர் கோழி தான். நீங்கள் வந்து நாட்டுக்கோழி யூஸ் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். 10 நிமிஷத்தில் chicken rasam ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.